பாஜகவோட வியூகம் தமிழ்நாட்டில் இதுவரை எடுபாடாமல் இருக்க என்ன காரணம்? bihar போல தமிழ்நாட்டிலும் நடக்குமா? திமுகவுக்கு பலம் இருக்கிறதா? modi அதிர்ச்சி. சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக முக்கியமான செய்திகள். பாஜகவோட வியூகம் தமிழ்நாட்டில் இதுவரையில் எடுபடாமல் இருக்க என்ன காரணம் என்ற கேள்வி பலருக்கும் இருக்கும். திமுகவின் அசுர பலத்தால் பாஜகவின் வியூகம் எடுபடவில்லை என்று நினைக்கிறாங்க. ஆனால் அது மட்டுமே காரணமல்ல. இங்கே மொழி இன அரசியல் மிக அதிகம். அதே போல சமூக நீதி, மாநில சுயாட்சி மற்றும் இந்திய எதிர்ப்பை மையமாக கொண்டுள்ள தமிழ்நாடு கலாச்சார ரீதியாகவும் தனித்துவமாக இருக்குது. காங்கிரஸ், பாஜகவை உள்ளிட்ட தேசிய கட்சிகளை நிராகரிக்க என்ன காரணம், குறிப்பாக பாஜகவிற்கு என்ன சிக்கல் என்பதை இந்த தொகுப்பில் பார்ப்போம். காங்கிரஸ் மூத்த தலைவரும் நாட்டின் மக்களவை எதிர்க்கட்சி தலைவருமான ராகுல் காந்தி ஒரு முறை நாடாளுமன்றத்தில் பாஜகவை விமர்சிக்கும் போது, உங்களால் ஒரு காலத்திலும் தமிழ்நாட்டில் வெற்றி பெறவே முடியாது என சவாலே விட்டார். அது அப்போது பெரிய அளவில் பேசும் பொருளானது. ஏனெனில் தமிழ்நாட்டில் என்றைக்குமே தனியாக நின்று பாஜக வெற்றி பெற்றதே கிடையாது. அதிமுகவுடன் சேர்ந்து தான் பாஜக வென்றது, அல்லது மற்ற கட்சிகளோட கூட்டணி சேர்ந்து தான் பாஜக வென்றது. இந்தியாவின் பெரும்பான்மையான மாநிலங்களில் வலுவாக மாறிவிட்ட பாஜக தமிழ்நாட்டில் மட்டும் தடுமாறுவதற்கு காரணம் திமுக மட்டுமே அல்ல, இங்குள்ள அரசியல் பழக்கமே சுத்தமாக வேறு. தமிழ்நாட்டின் கலாச்சாரம் மற்றும் சமூக கட்டமைப்பு ஆகியவை பாஜகவோட தேசிய அளவிலான வியூகத்தை நிராகரிக்க முக்கிய காரணமாக இருக்குது. தமிழக அரசியல் நிலப்பரப்ப சுமார் அறுபது ஆண்டுகளுக்கு மேலாக திராவிட கட்சிகளான திமுக மற்றும் அதிமுக ஆகியவை மாறி மாறி ஆண்டு வருது. இக்கட்சிகளின் கொள்கைகள் சமூக நீதி, மாநில சுயாட்சி மற்றும் இந்திய எதிர்ப்பை மையமாக கொண்டு செயல்படுகின்றது. என்னதான் அதிமுக பாஜகவுடன் கூட்டணி வைத்தாலும் இந்த மூன்று கொள்கையில் ஒன்றை வைக்கக்கூட முடியாது. அதிலும் இந்திய மூன்றாவது மொழியாக ஏற்கவே ஏற்காது. பாஜகவின் சித்தாந்தம் குறித்த புரிதலும் இங்கு வேறாயிருக்கும். திராவிட கொள்கைகளுக்கு நேர் எதிராக இருக்கும். தேசியவாத, இந்துத்துவ மற்றும் இந்தி மொழி திணிப்பு குறித்து பாஜக கொள்கைகளை தமிழ்நாட்டு வாக்காளர்கள் இதுவரை ஏற்கவில்லை. அதே போல இந்திய தேசிய மொழியாக முன்னிறுத்தும் பாஜகவின் நிலைப்பாடு ஆழமான இந்தி எதிர்ப்பு கலாச்சாரம் நிலவவும் தமிழ்நாட்டில் எடுபடவே இல்லை. இதுவே தமிழர்களின் தனி அடையாளமாக பார்க்கப்படுகின்ற காரணமாக இருக்குது. கர்நாடகாவின் பெங்களூரில் அல்லது டெல்லியிலோ அல்லது மும்பையிலோ அந்தந்த மொழிகளை கற்காமல் வாழ்ந்து விடலாம். ஆனால் மற்ற மாநிலத்தவர் தமிழ்நாட்டில் தமிழை கற்காமல் வாழவே முடியாத நிலை தான் இருக்கிறது. தமிழ் தெரியாமல் வந்தாலும் ஓராண்டில் தமிழ் தெரிந்தவர்களாக மாறிவிடுவாங்க. அடுத்ததாக மாநில சுயாட்சிக்கு எதிராக மத்திய அரசின் தலையீடு அதிகரிப்பதா இங்குள்ள மக்கள் அதிகம் கருதுகிறாங்க. காங்கிரஸ் காலத்திலும் சரி, இப்போது பாஜக ஆட்சியிலும் சரி, மாநில சுயாட்சி விவகாரம் தமிழ்நாட்டில் மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. மத்திய அரசு தலையீடு இருப்பதை மாநில உரிமைகளாக போராடும் தமிழர்களுக்கு ஏற்புடையதாக இருப்பதில்லை.
அதிமுக போன்ற வலுவான கூட்டணி கட்சிகள் இல்லாத போது பாஜக தனித்து தேர்தலை எதிர்கொள்ள வேண்டிய சூழல் ஏற்பட்டது. வலுவான பிராந்திய கட்சியின் ஆதரவு இல்லாமல் வாக்கு வங்கியை பாஜகவால் அதிகரிக்க முடியாத நிலை இதுவரை இருந்து வந்தது. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் முதல் முறையாக அந்த நிலை மாறி இருக்கு. பல தொகுதிகளில் நல்ல வாக்குகளை பெற்றது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலை பொறுத்தவரை பாஜக தோற்றாலும் வலுவான வாக்கு சதவீதத்தை அதிகரித்து காட்டியிருக்கு. பாஜகவில் செல்வாக்கு மிக்க மக்கள் மத்தியில் ஆழமாக வேரூன்றிய மாநில அளவிலான நம்பகமான தலைமையை அவர்கள் உருவாக்க வேண்டும். எடியூரப்பா போல் வலுவான மாநில தலைவர் தமிழ்நாட்டில் உருவாக பாஜக தேசிய தலைமை அனுமதிக்க வேண்டும். அப்படி உருவானாதான் பாஜக இங்கு வளர வாய்ப்பு உள்ளதாக சொல்லப்படுகிறது. அதே போல் சிறுபான்மையர் ஆதரவின்மை முக்கியமான காரணமாக பார்க்கப்படுகிறது. பாஜகவின் கொள்கைகள் காரணமாக தமிழகத்தில் உள்ள சிறுபான்மையினரின் ஆதரவு அவர்களுக்கு கிடைப்பது மிகவும் குறைவாக இருக்குது. அதே போல் சமூக நீதி கொள்கையால் ஈர்க்கப்பட்ட பட்டியலின மற்றும் பின்தங்கிய வகுப்பினரின் ஒரு பெரிய பிரிவினர் பாஜகவின் இந்துத்துவ அரசியலிலிருந்து விலகி நிற்கின்றதும் இதற்கும் மிகப்பெரிய காரணமாக இருக்குது. தேர்தல் வெற்றியை மையமாக கொண்ட புதிய வியூகங்களான இந்து மக்களை ஒருங்கிணைப்பது, திமுகவை மற்றும் திராவிட அரசில் கடுமையாக விமர்சிப்பது போன்றவை பொதுமக்களின் வாக்குகளாக பெரிய அளவில் மாறவில்லை. அதிமுகவோட முன்னாள் அமைச்சர் ஒருமுறை கூறும்போது பாஜகவை சேர்த்து கொண்டதால் சிறுபான்மை வாக்குகள் கிடைக்கவில்லை என்று நேரடியாகவே குற்றம் சாட்டியிருந்தார். திமுகவே பாஜக உள்ளே வந்துவிடும் என்று அரசியலை முன்னெடுத்த ரெண்டாயிரத்தி ஒன்றிலும் சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலிலும் சரி வெற்றி பெற்றது. யாராவது ஒருவர் அரசியல் கட்சி ஆரம்பித்தாலும் பாஜகவின் பி டீம் என்று சொல்லி அவர்களை அந்த பக்கம் திருப்புவதில் திமுக அரசியல் ரீதியாக வெற்றி பெற்று வருகின்றது. பாஜக வியூகம் வெற்றி பெற வேண்டும் என்றால் இந்தி திணிப்பு என்ற பிம்பத்தை முழுமையாக கைவிட்டு தமிழ் மொழி, தமிழர் பண்பாடு மற்றும் தமிழ் இலக்கியத்திற்கு முக்கியத்துவம் தரலாம். அதேபோல சமூக நீதி மற்றும் திராவிட கொள்கைகளின் முக்கியத்துவத்தை ஏற்றுக்கொண்டு திராவிட கட்சிகளின் ஊழல் மற்றும் குடும்ப அரசியலை மட்டுமே விமர்சிப்பதில் கவனம் செலுத்த வேண்டியிருக்கும். அதே போல தேசிய தலைவர்களை மட்டும் நம்பிராம தமிழக மக்களையும் நம்பி பெற்று வலுவான மக்கள் கவர்ச்சி கொண்ட ஒரு பிராந்திய தலைவரை உருவாக்க வேண்டும். வட மாநிலங்களில் உள்ளது போல் உள்ளூர் மாவட்டத்தில் கிராமங்கள் மற்றும் பூத் கமிட்டிகளில் கட்சி அமைப்பை மிகவும் வலுப்படுத்த வேண்டும். வெறும் தலைவர்களின் பிரச்சாரத்தை நம்பாமல் சாதாரண தொண்டர்கள் மூலம் மக்களை சந்திக்கும் வேலையை பாஜக தீவிரப்படுத்த வேண்டும் என்று தற்போது கணிக்கப்பட்டிருக்கு. இவ்வாறெல்லாம் செய்தால் கண்டிப்பாக தமிழகத்தில் பாஜக ஆட்சியை பிடிக்க முடியும். ஆனால் திமுக அதை எப்பொழுதும் விடாது. பாஜகவாலும் தமிழகத்தில் மாற்றங்களை கொண்டு வர முடியாது. நீங்கள் இதை எப்படி நினைக்கிறீங்க? மறக்காமல் கீழே கமெண்ட் வாயிலாக உங்கள் கருத்துக்களை தெரிவிங்க.